ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வாழைத்தண்டு கூட்டு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சிம்பிளாக செஞ்சிடலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிட்னி ஸ்டோன் உள்ளவங்கள வாரத்தில் 2 நாள் செஞ்சு சாப்பிடுங்க. சீக்கிரம் கரைஞ்சிரும் அந்த ஸ்டோன்லாம். அதுக்கு பருப்பை இந்த மாதிரி வேக வச்சுக்குவோம். வாழைத்தண்டை சின்ன சின்னதாக கொஞ்சம் மோர் ஊற்றி அதில் தண்ணி கலந்துட்டு அதில் கட் பண்ணி போடுங்க. இல்லைன்னா கருத்து போயிடும் வாழைத்தண்டு. இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். நான் கொஞ்சம் பெருசாக வெட்டிட்டேன். பருப்பை வந்து பாசிப்பருப்பு வறுத்துட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சுக்குவோம். குக்கரில் வேக வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொத்து பருப்பாக வெந்தோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி அதில் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயமும் போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் வெட்டி போட்டிருக்கோம். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பருப்பு கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் இந்த வாழைத்தண்டு வெட்டி வச்சுருக்க வாழைத்தண்டையும் நல்லா இறுக்க புழிஞ்சிட்டு அதோடு போட்டு வேக விட்டுக்குவோம். இதுக்கு வந்து தக்காளி போட வேண்டாம், மிளகாத்தூள்லாம் போட வேண்டாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டால் போதும். இந்த வாழைத்தண்டு, வெங்காயம், பருப்பு எல்லாம் சேர்ந்து ஒன்றா வேகட்டும். கொஞ்சம் சீரகம் சேர்த்து வேக வச்சுக்குவோம். நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா வெந்து குழஞ்சதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு சேர்த்து இறக்குனோம்னா வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிரும். காரம் வேண்டான்னா பச்சை மிளகாயும் தவிர்த்தரலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் 3 போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்குவோம். தாளிச்சிட்டு இதோடு அதை சேர்த்து வாழைத்தண்டில் சேர்த்து கிளறினோம்னா கூட்டு ரெடி ஆயிரும். இறக்கும்போது கொஞ்சமாக நெய் விட்டு இறக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு நெய் விட்டு கலந்து சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு தவணையாவது செஞ்சு சாப்பிடுங்க இதை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வாழைத்தண்டு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்கா.